உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா சார், கந்த சஷ்டி பெருவிழா முருகனுக்கு உள்ளது. என்ன பெரிய விசேஷம்? பொதுவாக கந்தன், கடம்பன், இடும்பன் அப்படின்னு பேர். இடும்பன்னா கந்தனுக்கு உதவி பண்ணக்கூடியவன், அல்லது அவனுடைய பாதுகாப்பு அதிகாரி. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் கந்த கடவுள். இதில் நம்ம சேனலில் மட்டும் வித்தியாசமாக two thousand twenty five, twenty six, twenty seven இந்த மூன்று வருடத்துக்கும் கந்த சஷ்டி பெருவிழாக்குள்ள பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வணங்க வேண்டிய முருகன் டெம்பிள், முருகன் ஆலயம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறாரு, ஏன் மூணு வருஷத்துக்கு அப்படின்னா, சனீஸ்வரன் அப்படின்னு பேர். சனீஸ்வரனை அடப்பதற்கு அல்லது அடக்குவதற்கு பல தெய்வங்கள் இருந்தாலும் கந்தனுக்கும் அவன் அடிமை என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வருடத்துக்கு வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு பனிரெண்டு ஆலயங்களை சொல்லுவதை காட்டிலையும் இதை கால தசாபுத்தியல் மாற்றம், அதுபோல் ஒவ்வொரு வருட பலன்கள், ஒவ்வொரு தை மாத பலன்கள், இப்படி எல்லாத்தையும் பிரசன்ன அடிப்படையில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முடிக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கந்த கடவுளை வணங்குங்க. அவனுடைய அருளால் பெருவாழ்வு வாழ்வீங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். மீன ராசி நேயர்களே, சார் எனக்கு சனி வந்துருச்சு சார், ஏற்கனவே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், குறிப்பாக இப்போ ராகு கேது சார், இன்னும் வேற எந்தெந்த கிரகம்லாம் வரட்டும் சார், நான் கதவை திறந்து வச்சிருக்கிறேன், வேற நான் என்ன சார் சொல்ல, புலம்பாதீங்க. அதி அற்புதமான உங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. ஏன் நீங்கள் பழமுதிர்ச்சோலை அப்படின்னு அர்த்தம். மதுரைக்கு பக்கத்தில் கள்ளழகர் கோயில், அந்த அழகர் கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய முருகனுக்கு பேர் பழமுதிர்ச்சோலை முருகன் பேர். அறுபடை வீட்டில் இவனும் உணுகுனா பழம் சோலைன்னு சொல்லலை, கனிகளுடைய சோலைன்னு சொல்லலை, பழமுதிர் சோலை அப்படின்னா இதனுடைய உள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம மனமாகப்பட்டது ஒரு பழம். அது எப்பெல்லாம் முதிர்வுத்தன்மை கொடுக்குதோ, அதாவது எப்போதான் முரண்பாடாக ஏற்படுதோ, எப்பெல்லாம் நமக்கு சிரமம் இருக்குதோ, அப்போல்லாம் அந்த சோலைமலை முருகனை போய் சேவிக்கலாம். இதுக்கு விளக்கம் சொல்லவா, அந்த இடம் பேர் தான் பழமுதிர் சோலை. ஆனால் அவனுடைய பேர் என்ன தெரியுமா? சோலை சோலைமலை முருகன் பேர் கிடந்து உங்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக ஆக்கக்கூடியவன். மீனராசி குருவோடைய வீடாக இருந்தாலும் கூட சில ராசி நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, புரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரங்கள்லாம் இந்த சனி பகவானால் கடும் இன்னல்களுக்கும் இடைஞ்சலுக்கும் ஆளாகி கொண்டு இருக்கிறீர்களா?
உங்களுக்கு உயிர் பயம் வந்து விட்டதா, அல்லது உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, அல்லது உங்களை ஊடு விட்டு ஊரு போகணும் என்ற சூழ்நிலை ஏற்படுதா, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வேலையை விட்டுட்டு உள்ளூருக்கு வரணும்னு இருக்குதா, இது அத்தனையும் பொய்க்கணுமா? பழமுதிர்ச்சோலை முருகனை பாருங்க. வியாழன் வெள்ளி சனி மற்றும் புதன்கிழமை வேலையில பாருங்க. அதாவது புதன் வியாழன் வெள்ளி சனி இப்படி எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் பழமுதிர்ச்சோலை முருகனை காலையிலையும் மாலையிலையும் இருந்து அவனை சேவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சனி தள்ளி நிற்கும், ராகு உங்ககிட்டயே வராது, செவ்வாய் உங்களுக்கு பலம் பெறும், சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார வளத்தை கொடுக்கும், வாங்கின கடனை அடைச்சிடலாம், புத்திர பாக்கியம் மேம்படும், ப பெத்த பிள்ளைகள் படிக்க ஆரம்பிச்சிருவான், பெற்றோரோட ஏற்படக்கூடிய மன கஷ்டம் நீங்கிரும், பொருளாதார அபிவிருத்தி உண்டு, பேங்க் பேலன்ஸு கூடிரும். மினிமம் பேலன்ஸ் இல்லைன்ட்டு இருபத்தி மூணு ரூபா எண்பது பைசா போய் போய் என் சொத்து போச்சுன்னு புலம்பி கொண்டு இருக்கிறவங்களுக்கு பேங்க் உங்களுக்கு பெனால்ட்டியே போடாது. லோன் கிடைச்சவங்களுக்கு லோன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் உண்டு. அப்போ சனி என்னென்ன கெடுதல் பண்ணுமோ அதை ஃபுல்லாக யோக நிலையாக மாற்றணும்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய சென்று வணங்க வேண்டிய அற்புதமான ஆலயம் பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய சோலை முருகன். இந்த முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு பெறும். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் அரசு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரான ஆண்டாக இருந்தாலும் கூட பொருளாதார அபிவிருத்தி உண்டு. பேரும் புகழும் எடுக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி முடிக்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். குழந்தை பாக்கியம் கொடுக்குறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். தை மாதத்துக்கு மேலே உங்களுடைய ச விகிதாச்சாரத்தின்படி குழந்தை உண்டு. அதாவது விகிதாச்சாரம்னா ரெண்டாவது குழந்தை இருக்கிறவங்க ரெண்டாவது குழந்தை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஆன்லைன் பிட் பிட்காயின்ஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய வெளியை பெரிய ஆள் வல்லுநருடன் ஆலோசனை கேட்டு தகுந்த நேரங்காலம் கழிந்து ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் உங்களுடைய இதை அமைத்து கொண்டால் லாபமே கொடுக்குமே தவிர பொருளாதார சரிவை கொடுக்காது. பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க சனி வந்துருச்சு சார், நான் என்ன செய்கிறேன் சார், இன்னொரு இடத்துல போய் அடமானம் வைக்காமல் அல்லது பேங்கில் லோன் வாங்கிட்டு அப்புறம் விற்றுட்டு கட்டுவோன்னு போட்டு குழப்பி கொள்ளாமல் உடனே அந்த இடம் விற்று தீர்வு கிடைக்க சோலைமலை முருகனை பாருங்கள். கூடுதல் அம்சமாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானத்தையும் வேகத்தையும் கண்டு கூடுமானதுக்கும் டிரைவர் போட்டு ஓட்டுறது அல்லது உங்களுடைய வேகத்தை குறைத்து கொள்வது இந்த சனி இருக்கும் முடுக்க கட்டத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒரு கால் தவிர்க்க முடியாத பட்சத்தில் நீங்களே செல்ல வேண்டும் என்றால் அங்கே சோலைமலை முருகன் வாங்கி உங்கள் வாகனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விபத்து இல்லாத பயணம், மகிழ்ச்சியான பயணம், வேகமான பயணத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் சோலைமாமலை முருகன். ஸோ கூடுதல் அம்சமாக உங்கள் வீட்டில் களவு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலோ அல்லது உங்கள் வீட்டு மேல் வீண் பலிகள் சுமைகள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் அதை மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டத்தையும் இந்த சோலைமாமலை முருகன் ஏற்படுத்தி கொடுக்க அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த மீன ராசியில் இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய குளம், அங்கு குளம் இருக்குதோ இல்லையோ, அழகர் கோயிலில் குளம் இருக்குது, அதில் பொறி வாங்கி போட்டு முருகனை காலையும் மாலையும் சேவிச்சு விட்டு வரும் பொழுது பொறி வாங்கி குளத்துல போட்டு கொண்டு வருவது மீனராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு சில மீனிரா மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு தந்தைக்கு கர்மா பண்ணக்கூடிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரம்பிக்குது. ஸோ வந்து தந்தையை வந்து அரசாங்க சம்மந்தப்பட்ட மருத்துவமனை அல்லது உயர் ரக சிகிச்சைக்காக சிறு விஷயமா இருக்கும் பொழுதே கவனம் செலுத்துவது தந்தையினுடைய ஆயுள் பலத்தை நீடிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆரோக்கிய மேம்பான்மையும் உடல் ஆரோக்கியமும் உள்ளத்தில் சிறப்பு படக்கூடிய தன்மையும் உண்டு. மனைவி வழி உறவினர்களால் செலவினங்களும் மனைவி வழி மனைவியினுடைய ஆரோக்கிய குறைபாடும் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே அபிவிருத்தியும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமும் இந்த two thousand twenty five twenty six twenty seven மீனராசியில் குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்துக்கு இந்த சோலைமலை மர முருகனை சேவிக்கும் பொழுது ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அற்புதமும் ஆனந்தமும் சனி பகவானுடைய செயல்பாடவும் வென்று இந்த ஜெயிக்க வேண்டிய கூடிய மீனராசி நேயர்கள் வணங்க வேண்டிய அதி அற்புதமான முருகன் பழமுதிர்ச்சோலை முருகன். மேலும் கந்த சஷ்டி பெருவிழா. சார் என்ன சார் பெருவிழா அப்படின்னா சூர சம்ஹாரம் அப்படின்னு நடக்கும். சூரனை வதம் செய்தது. இந்த ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுக்கும் மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டு. சார் அதெல்லாம் எங்கள் தாத்தா காலத்து சார். அல்ல அல்ல, இப்போவும் நம்மக்கிட்ட சூரன் இருக்கிறான். ஒருத்தன் பக்கத்தில் வண்டியில் போய்கிட்டு போய் புர்ருன்னு போயிட்டா நம்ம கோவம் வந்துடுது. அந்த வேகம் வருது இல்லையா, அதுதான் சூரன். நம்ம அப்பா அம்மா ஒரு நாலு ஒரு அஞ்சு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா கோவம் வருது இல்லையா, அதான் சார். பேட்ஸ் ரொம்ப கத்திருச்சு சார், நம்ம வளர்க்கக்கூடிய பேட்ஸு பொறுக்க முடியல சார், அதுதான் சூரன். ஸோ இந்த சூரபத்மன் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே தொடர்புல உள்ளவன். அவன் ஒரு பெரிய முருக பக்தர். அது சார் அவனை அசுரன் சொல்றீங்க, அப்புறம் என்ன அவனை முருக பக்தன் சொல்றீங்க அப்படின்னா, அவனை வதம் செய்கிறவனே முருகன் கேட்டான் உனக்கு என்ன வரம் வேண்டும்னு, நான் சேவலாவும் மயிலாவும் ஆகணும்னு சொன்னான். அதனால தான் முருகப்பெருமான் இன்றைக்கும் சேவல் கொடியோடு இருக்கிறது. நிறைய ஆலயங்களில் குறிப்பாக மயிலம் போனீங்கன்னா அங்கே முருகன் சன்னிதானம் ஃபுல்லாக சேவலாக இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். சேவல் அதிகால வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தை நினைவூட்டு மனிதனுக்கு எழுப்பி முருகனை வணங்கு என்று சொல்லுதான் நடந்தது. அப்போ அந்த அசுரன் எப்பேற்பட்டவன் பாருங்க. இதுல இருந்து மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்புனா, நம்ம மனதுக்குள்ளேயும் அசுர குணம் இருக்குது, அது எப்போ வேணா வெளிவரும். அந்த அசுர குணத்தை குறைஞ்சிட்டாரு pressure, B P, sugar, salt, heart disease, மண்டை கோளாறு இதெல்லாம் இருக்காது. இது எல்லாம் ஏறிக்கிச்சுன்னா ஏன் சார் நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் பொழுது கஜமுகாசூரனா வருவான், அசுரனா வருவான், அப்புறம் சேவல் தலையோட வருவான். அந்த நீங்கள் அந்த நிகழ்வை தொலைக்காட்சியில இல்லை நேரில் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அப்போ நம்முடைய மண்டக்கணமாகப்பட்டது பல்வேறு ரூபங்களை கோபத்தை வெளிப்படுத்தும். கோபத்தை குறைத்து கொள், கோபமே குறைக்க முடியலையா முடிவில் சரணாகதி அடி கந்த கடவுளாக கூடிய செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தூர் வடி வேலவனை சரணாகதி அடி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மனித வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புடைய கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டின்னு சொல்லாமல் ஏன் பெருவிழா தெரியுமா? ஒவ்வொரு தடவும் அந்த நிகழ்வை தொலைக்காட்சி வழியாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம சேவிக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தை அடைகிறோம். அது சார் ஆறு நாள் நான் விரதம் இருக்கணுமா சார், முடிவில் நான் வாழைப்பழமும் பாலும் சாப்பிடுமா சார் அப்படின்னா, முருகா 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 என்று உன் உள்ளம் சூடுனா அந்த ஆறு நாள் சாப்பிட வேண்டியதில்லை.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, விரதமே இருக்க வேணாங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு முறையில் விரதம் முக்கியம். அதெல்லாம் காட்டிலையும் முருகன் வந்து எளிமையானவன். உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகான்னா முருகன் இறங்கி வந்துட்டானா. நீ என்னையா பாட வந்த, ஏதோ நான் காட்சி கொடுக்குறேன்னு காட்சி கொடுத்த நிகழ்வு நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்? இந்த மதுரை சோமுன்னு ஒருத்தர் பாடகர் இருந்தார். அவர் பாடினாரு, அலையா அலை கடலா அப்படின்னாரு. நம்ம அந்த மக்களுடைய கூட்டத்தை பற்றி பாடினார். இந்த நிகழ்வுல நீங்கள் இந்த தொலைக்காட்சி வழியாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக வந்து அலை அடைக்கும், அல்லது ஆனந்தமாக வந்து அலை அடைக்கும். செந்தூரில் அப்படி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மக்கள் தொகை ஏற்படக்கூடிய அற்புதமான அந்த நிகழ்வு திருச்செந்தூரில் இருக்குது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் ஸ்தலத்திலையும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு. நம்ம தொலைக்காட்சியில் மட்டுமே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான முருகன் கோயிலையும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி விழாவும் நீங்கள் கடைபிடிச்சு பெருவாழ்வு வாழணுமாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.